Hi friends, welcome back to Hami's kitchen. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா காளான் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அது அதுக்கு வந்து முதல்ல குக்கர் எடுத்துருக்கேங்க. ஒரு இரநூறு எம்எல் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் சோம்பு, பிரியாணி இலை, அன்னாச்சி பூ, மராட்டி மொக்கு இது எல்லாத்தையும் நான் சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் கிலோ பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க, இல்லைன்னா அந்த பச்சை வாடை வரும், டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம ஒரு கைப்பிடி புதினா இலை சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த புதினா இலையும் சேர்த்து அதோடு நம்ம வந்து இப்படி கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி விட்டுட்டு இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க ஆயிலில். இது எதுக்காகன்னா காரத்துக்காகவும் ப்ளஸ் கலர் கொடுக்குங்க. நம்ம வந்து கலர் பொடி எதுவுமே சேர்க்க மாட்டோம். அதனால் வந்து தனி மிளகாய் தூள் வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கிறோங்க. பாருங்கள், இப்போவே தெரியுதுங்களா, நல்லா கலர் ரெட் கலரில் தெரியும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோங்க. அதை ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அதையுமே நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அடி பிடிக்காமல் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி பாருங்கள், நல்லா கிளறி கிளறி விட்டுக்கோங்க. அடி பிடிக்கக்கூடாது, அடி பிடிச்சா டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அடி பிடிக்காத மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நான் வந்து தக்காளி வந்து ஒரு நாலஞ்சு தக்காளி மீடியம் சைஸில் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை கட் பண்ணி அதையுமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தக்காளியும் மசாலாக்களோடு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கிளறி விடணுங்க, அடி பிடிக்காத அளவுக்கு கிளறணும். இப்போ வந்து நம்ம பார்த்தோம்னா உப்பு, தக்காளி வந்து இதாகிறதுக்கு சீக்கிரமாக வதங்கிறதுக்காக உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க. உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கிளறி விட்டுகிட்டே இருந்தோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடி பிடிக்காமல் இருந்தால் அந்த கருகெல்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சிக்கன் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரம் மசாலா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ம மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து எல்லாத்தையும் இப்படி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இந்த மசாலாக்கள் எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தயிர் வந்து ஒரு நூறு எம்எல் சேர்த்துக்கலாங்க. தயிர் சே தயிர் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து காளான் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இது எல்லாமே சேர்த்து கொதித்து வர்ற ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த வந்து கழுவி வச்சுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கொதித்ததும் காளானையும் சேர்த்துக்கலாங்க. காளான் சேர்த்து அதையும் நல்லா அந்த மசாலாலாம் மிக்ஸ் பண்ணுற வரைக்கும் மசாலாலாம் பிடிச்சி வேகிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ காளானும் அந்த மசாலாவும் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம காளான் சேர்த்த காளான் எல்லாமே இருக்கிற இடமே தெரியாமல் போயிடுச்சுங்க. எவ்வளோ பெருசு பெருசாக சேர்த்துனோம், இப்போ சின்னதாகிடுச்சு. பச்சை மிளகா ஒரு நாலு மிளகா நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகா சேர்த்துட்டு நான் அரிசி வந்து ஒரு நாலரை டம்ளர் சின்ன டம்ளரில் கழுவி ஊற வச்சுருந்தேன். அதை கழுவி சேர்த்துக்கலாங்க. கழுவி இப்போ சேர்த்து அதுவும் அந்த மக் மசாலாவும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. பாருங்கள், மசாலாவும் அரிசியும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அந்த மசாலாக்கள் எல்லாம் அப்போ தான் அந்த ரைஸில் வந்து இறங்கும். இப்போ நான் இந்த டம்ளரில் தான் அரிசி வந்து நாலு டம்ளர் எடுத்திருந்தேன். இதே டம்ளரில் நம்ம வந்து எட்டு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். அதையும் நம்ம இதோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. தண்ணி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்கணும். தண்ணி சேர்த்தவும் அரிசி வந்து முக்கால் பதம் இப்போவே வெந்துடணுங்க. விசில் போட்டு வேகக்கூடாது. ஃபஸ்ட்டே வேகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா இது பண்ணணும். இப்போ வந்து மல்லி இலை சேர்த்து இந்த மாதிரி நல்லா அடியில் கிளறி விட்டுட்டு பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து குக்கர் மூடி விசில் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பா இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு தாங்க நம்ம குக்கர் வந்து விசில் போடணும். ஒரு விசில் வந்துருச்சு. விசில் தூக்கிட்டு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு அது மேலே தண்ணி லைட்டாக இருக்கும். இப்போ வந்து கிளறி விட்டுக்கலாங்க அடியிலேருந்து. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. செம்ம டேஸ்டான காளான் பிரியாணி ரெடிங்க. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
சேனல் புதுசாக.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.